மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிடம் விளக்கம் அளிக்க தயார். பூந்தமல்லி அருகே நடந்த கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா பேட்டி. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் நடைபெறும் கூட்டத்திற்கான சென்னை மண்டல ஆலோசனைக் கூட்டம் நசரத்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இதில் மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா கலந்து கொண்டார். அவருக்கு கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வீரவாள் வழங்கினார்கள். இதையடுத்து அவர் அளித்த பேட்டியில், செப்டம்பர் பதினைந்து காஞ்சிபுரத்தில் நடக்கும் அண்ணா பிறந்தநாள் விழாவில் திராவிட ரத்னா விருதை அறிவித்திருக்கிறோம். இதனை மாநில அரசு கொடுக்க வேண்டும் என நினைக்கிறோம். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு விற்கும் திராவிட ரத்னா விருது வழங்க இருக்கிறோம் என்றார். அதனை வைகோ இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என விரும்புகிறேன் என்றும் கூறினார். பதினைந்து நாட்களில் விளக்கம் அளிக்க வேண்டும் என கடிதம் வந்துள்ளது. இன்று மாலையே நேரில் வந்து விளக்கம் கூற தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். பின்னர் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் தாம்பரம் மாநகராட்சிக்கும் புதிய நிர்வாகிகளை மேடையிலே அறிவித்து அவர்களுக்கு சால்வை அணிவித்தார். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார், பூந்தமல்லி.
தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவருடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாளை அண்ணா கண்மலர்ந்த காஞ்சியில் நடத்துவதற்கு சென்னை மண்டல செயல்பெறு கூட்டத்தை பூவிருந்தவல்லி நசரத்பேட்டை ஹரிப்பிரியா மண்டபத்தில் இன்றைக்கு நாங்கள் கூட்டினோம். அரங்கம் நிறைந்து தோழர்கள் வெளியே நிற்கின்ற நிலைமைக்கு கூட்டம் கட்டுக்கடங்காமல் வந்திருந்தது. அதிலும் இன்றைக்கு ஒன்று விடுமுறை நாள் அல்ல, இது வந்து பணி நாள். பணி நாளிலேயும் தோழர்கள் பங்கேற்று அவருடைய ஆதரவை தெரிவித்தது என்பது ஒரு புதிய நம்பிக்கையை, புதிய மகிழ்ச்சியை எங்களுக்குள் உருவாகி இருக்கிறது. அண்ணா பிறந்த நாள் விழாவை முப்பெரும் விழாவாக அவர் யார் அவரு முப்பெரும் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஒன்று பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் விழா, அடுத்ததாக திராவிட இயக்கம் கருக்கொண்ட நாள், மூன்றாவதாக திராவிட இயக்க கருத்தியலில் நாங்கள் அழுத்தமாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு சான்றாக திராவிட இயக்கத்தில் திராவிட ரத்னா என்ற விருதை நாங்கள் முதன் முதலாக அறிவித்திருக்கிறோம். இதை மாநில அரசாங்கமே கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது. ஆக திராவிட ரத்னா விருதை இயக்கத்துடைய மூத்த முன்னோடி, அண்ணா காலத்தில் இயக்கத்தில் பணியாற்றி அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுக்குழு உறுப்பினராக இருந்த ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு சென்னை கோகலே அரங்கத்தில் அண்ணாவுக்கு முன்னால் உரையாற்றிய என் அன்பு தலைவர் வைகோ அவர்களுக்கும் திராவிட ரத்னா விருதை நாங்கள் கொடுப்பதற்கு உறுதியேற்றிருக்கிறோம். அதே போன்று மொழிப்போர் களத்தில் பணியாற்றிய பேராசிரியர் ஐயா அப்துல் காதர் அவர்கள், அதே போன்று ஐநூத்தி எழுபத்தி ஏழு நாட்கள் ஒன்னே முக்கால் வருடம் புடா சிறையில் இருந்த அண்ணன் புலவர் செவந்தியப்பன் அவர்கள், இந்த மண்ணை சார்ந்த அண்ணன் டி ஆர் ஆர் செங்குட்டன் உள்ளிட்ட ஆளுமைகள் மட்டுமல்ல, திராவிட இயக்கத்தின் கருத்தியலை ஊர்தோறும் மேடைதோறும் உச்சரித்துக் கொண்டு வருகின்ற நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட பெருமக்களுக்கு திராவிட ரத்னா விருதை வழங்கியிருக்கிறோம். இந்த மேடையில் இருக்கின்ற போதுதான் மற்றொரு நல்ல செய்தி எங்களை வந்து சேர்ந்தது. அதற்காகத்தான் பேச்சை துவங்குவதற்கு முன்பாக அனைவருக்கும் லட்டு இனிப்பை கொடுத்து நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறினோம். மறுமலர்ச்சி திமுகவினிலிருந்து வழக்கமாக வந்து அல்வா தான் கொடுப்பாங்க. நிகழ்ச்சினா ஒரு திருநெல்வேலியிலிருந்து இருட்டுக்கடை அல்வா வந்து கொடுப்பாங்க. நாங்கள் லட்டு தான் கொடுத்திருக்கிறோம். இதை சொல்வதற்கான காரணம், தலைவர் வைகோவிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறது. பதினைந்து நாளில் என் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முடிவெடுக்கப்பட்டு அதற்கான விளக்கத்தை நீங்கள் அளித்திட வேண்டும், கடிதம் மூலமாகவோ அல்லது நேரடியாக வைகோ சந்தித்தோ நீங்கள் வழங்க வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் இன்று மாலையே கூட நான் தலைவர் வைகோ அவர்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய விளக்கத்தை நான் நேரடியாக வழங்குவதற்கு சித்தமாக இருக்கிறேன். தலைவர் வைகோ அவர்கள் எந்த நாள் எந்த நேரம் என்பதை அருகூர்ந்து சொல்ல வேண்டும் என்ற வேண்டுதலையும் இந்த நேரத்தில் நான் வைக்க விரும்புகிறேன். நான் உங்களால் பயிற்றுவிக்கப்பட்டவன், ஒரு போராட்டக்காரராகவே நீங்கள் என்னை வார்ப்பித்தீர்கள். எனவே அந்த போராட்டம் நிறைந்த என்னுடைய பொது வாழ்க்கையில் இன்றைக்கு இத்தனை இவ்வளவு பேர் இங்கே திரண்டிருக்கிறார்கள். சென்னை மண்டல கூட்டம் ஒருவேளை இவர் மொத்தமாக அழைத்து கொண்டு வருவானோ என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் யாரையும் அழைத்து கொண்டு வரமாட்டேன். நீங்கள் சொல்லுகின்ற இடத்தில் நான் வந்து நிற்பவன். நான் தனியாகவே வந்து என்னுடைய விருப்பத்தை, என்னுடைய என்னுடைய நிலைப்பாட்டை நீங்கள் கேட்டிருக்கின்ற அந்த விளக்கத்தை தருகிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதி கூறுகின்றேன். அதே வேளையில் தலைவர் வைகோ அவர்களும் நாங்கள் நடத்துகின்ற பேரறிஞர் அண்ணாவுடைய நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் விழாவில் காஞ்சியில் உங்களுக்கு திராவிட ரத்னா விருதை வழங்குவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அதையும் நீங்கள் அருகோந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தையும் தொலைக்காட்சி ஊடகத்தின் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிப்பது என்னுடைய கடமை என்று கருதுகிறேன். நீங்கள் அவசியம் வந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அந்த அளவுக்கு தான் எங்களுடைய கூட்டம் இன்றைக்கு நிறைவேறியிருக்கிறது. இந்த பத்து மாவட்டத்தை சார்ந்த செயலாளர்கள் விலக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள், எந்த கேள்வியும் கேட்காமல் நீக்கப்பட்டார்கள். எனவே இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி ஊனை பார்த்திபன் செங்கல்பட்டு மாவட்ட செயலராக பணியாற்றியவர். எனவே செங்கல்பட்டு மாவட்ட செயலராக ஊனை பார்த்திபன் அவர்களே தொடர்வார்கள். காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராக நம் காஞ்சி வளையாபதி அவர்கள் இருந்தார்கள். அவர் மீதும் நீக்கப்பட்டிருக்கிறார். அவரே அந்த பதவியில் நீடிப்பார். தென் சென்னை மாவட்டத்துடைய செயலாளராக பெருமைக்குரிய அண்ணன் செல்லுபாண்டியன் அவர்களும், வடசென்னை மாவட்ட செயலாளராக அண்ணன் ஞானம் அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட செயலாளராக இயக்கத்தின் மூத்த முன்னோடி அண்ணன் இளவழகன் அவர்களும், தாம்பரம் மாநகராட்சி மன்றத்துடைய மாநகராட்சி செயலாளராக அண்ணன் ராஜா முகமது அவர்களும், காஞ்சிபுரம் மாநகர செயலாளராக சகோதரர் வெங்கடேசன் அவர்களும், வேலூர் மாவட்ட செயலாளராக குட்டி என்கின்ற வெங்கடேசன் அவர்களும் பயணிப்பார்கள் என்பதை இன்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த கூட்டம் நடக்கின்ற இந்த திருவள்ளூர் மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக பாசத்திற்குரிய அண்ணன் கௌரிக்குமார் அவர்கள் மாவட்ட செயலாளராக பணியாற்றுவார் என்பதை இன்று நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அடுத்தடுத்து மற்ற மாவட்டங்களிலும் இந்த பொறுப்புகள் வழங்கப்படும். மற்ற அணிகளுக்கான தேர்வுகளும் நாங்கள் செய்ய இருக்கிறோம். விரைவில் மாநாட்டுக்கு முன்னால் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறோம். இந்த கட்டமைப்பை வலிமையாக்குவதற்கான கடமையில் நாங்கள் முழு மனதோடு ஈடுபட சித்தமாக இருக்கிறோம். தலைவர் வைகோ அவர்கள் காட்டிய அந்த திராவிட இயக்க லட்சியங்களை, தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகளை காக்கின்ற களத்தில், ஈழத்தமிழருடைய நம்மளை தொப்புள் கொடியவர்களான ஈழத்தமிழர்களுக்கான அந்த களத்திலும் அவர் காட்டிய பயணத்தில் எங்களுடைய பயணம் தொடரும் என்பதுதான் இன்றைய நிலைப்பாடாக நாங்கள் அறிவித்திருக்கிறோம்.
சார், இப்போ அறிவித்த மாவட்ட செயலாளர்கள்லாம் மதிமுகவை சார்ந்த மாவட்ட செயலாளர்களா இல்லை நீங்க?
ஏற்கனவே மாவட்ட செயலராக ஊனை பார்த்து மாவட்ட செயலாளராக இருந்தவர், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வளையாபதி இருந்தவர், அண்ணன் செல்வபாண்டியன் வந்து மாவட்ட செயலாளராக வருவார்னு நினைச்சு அதற்கான ஆயத்த பணியின் மீது அவர் மீது அபாண்டமா ஏதோ சொல்லிட்டு அவரை நிராகரித்து வைத்திருந்தார்கள். அதுபோலதான் அண்ணன் ஞானம் அவர்கள், கௌரிக்குமார் அவர்கள், அண்ணன் அதே போல அண்ணன் இளவழகன் அவர்கள், ராஜா முகமது போன்றவர்கள்லாம் அந்தந்த ஏற்கனவே கட்சியில் இருந்தவங்க, பல்வேறு பொறுப்புகள் இருந்தாங்க. அவர் வந்து மாநில பொறியாளர் அணி செயலாளராக இருந்தார், ஏற்கனவே மாவட்ட துணை செயலாளர் இருந்தவர். எனவே அவங்கள வந்து அந்த பொறுப்புல பயணிக்க நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம்.
இது அவரு வைகோக்கு அவருக்கு நீக்கினாரே, அவருக்கு தெரியுமா சார்? நீங்க
உங்க மூலியமா தான் அந்த தகவலை தலைவருக்கு சொல்றோம். தலைவர் இதை ஏற்றுக்கொள்வார் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
சார் இப்போ அடுத்த கட்டமா இதே மதிமுகவில் தொடருவீங்களா இல்லை புதிய கட்சி எதனா நீங்க?
இப்ப இன்னைக்கு தான் விளக்கமே கேட்டுக்கிறாங்க. போன ரெண்டு ரெண்டாயிரத்தி ஜூலை மாசம் சரியா ஒன்பதாம் தேதி அவர் வந்து அந்த வினா என்னிடம் தொடுத்தார். அது ஒரு இருபத்தி நாலு இருபத்தோரு நாள், இது ஒரு பத்தொன்பது நாள், ஏறக்குறைய நாற்பது நாள் உருண்டோடிடுச்சு. நாற்பது நாள் பொறுத்து தான் எனக்கு விளக்கமே கேட்டு கடிதம் அமைச்சிருக்கிறாங்க. நான் விளக்கத்தை நேரடியாக தலைவர்கிட்ட போய் கொடுக்க போகிறேன். தலைவர் என்ன நடவடிக்கிறாரோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன். நான் இப்போ சொல்லலை, ஏற்கனவே நடைபெற்ற கூட்டத்தில் கூட, செயல்வர் நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட நான் சொன்னேன், தலைவர் வைகோ அவர்களே, நான் எப்பொழுதும் இயக்க நலன் சார்ந்து தலைவர் நலன் சார்ந்து சிந்திப்பவன். நீங்கள் எடுக்கின்ற பெரும்பான்மை அடிப்படை நீங்கள் எடுக்கின்ற முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன் அப்பொழுதும் சொல்லிட்டு தான் உட்கார்ந்தேன். நான் இதெல்லாம் காட்டு ஓடு ஓடுபவனும் அல்ல, அல்லது பம்மாத்து பேசுகின்றவன் நான் அல்ல, உண்மையை பேசுகின்றவன், இயக்கத்தின் நலனுக்காக சிந்திப்பவன். இப்பொழுதும் தலைவர் வைகோ அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதை நாங்கள் கட்டுப்படுகின்ற இடத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
அதை நேரில் சந்தித்து விளக்கம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொண்டாலும் தனி கட்சி ஆரம்பிங்களா நீங்க?
இல்லை, அது அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பொறுத்து தான் அடுத்த கட்டம். இப்போ நாங்கள் வந்து இயங்குருவோம். நாங்கள் அவங்க எங்களை நிறுத்திட்டாங்கன்றதுக்காக பேரஞ்சு இப்போ மதிமுக அதிகாரப்பூர்வ வார்டு சங்கொலியில திருச்சி மாநாடு குறித்து வந்திருக்குது அறிவிப்பு. அதுல கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கிற தொண்டருடைய நலன் குறித்து பேசுகின்றோம்னா அப்ப என்ன நீங்க அந்த மாநாட்டில் நான் பேசக்கூடாதுன்னு நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க, பேரே இல்லை அப்படின்னும் போது நாங்கள் அண்ணாவுடைய பிறந்த நாள் கொண்டாடாமல் இருக்க முடியாது. எனவே அண்ணாவுடைய பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடுகின்றோம், அது காஞ்சியில். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.